எங்கே வந்துருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாண்டியில் பல வகையான வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அங்கே நியூ சிட்டி பஜார் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தாண்டி விழுப்புரத்துலையும் இவங்க நியூ சிட்டி பஜாரில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரமான அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில இப்போ ப்ரைஸஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க உள்ளே விசிட் பண்ணலாம். ஸோ நேம் போர்டு பார்த்துங்க. ஸோ ஆல்ரெடி அங்கவே வந்து ஒரு மாஸ்க் காட்டுறாங்க நேம் அந்த போர்டுலேயே வந்து ப்ரைஸ் வைஸில் வந்து ஓகேவா. ஸோ இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருதுன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் விழுப்புரம் அந்த நாலு ரோடுன்னு சொல்லுவாங்களே, இப்படி இந்த பக்கம் போனால் அப்படி வந்து திருக்கோயிலூர் ரோடு, இது வந்து மாம்பழப்பட்ட ரோடுன்னு சொல்லுவாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ராதா டீ ஸ்டால் இருக்கும். இந்த பாருங்க, இதான் Radha tea stall. So Radha tea ஸ்டாலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ சிட்டி பஜார் இருக்கும். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஓனர் பிரதர் இருப்பார். உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ரெண்டு பிரதரில் யாராவது ஒருத்தவங்க தான் வீடியோஸில் பேசுவாங்க கண்டிப்பாக. ஸோ இந்த வாட்டி உங்களுக்கு ப்ரைஸ் வைஸில் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் வாங்கி தரேன். சரி வாங்க உள்ளே போவோம். இனாகரேஷன் டேவே வந்து ஸோ உள்ளே போய் ப்ரைஸ் வைஸ் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோஸில் நிறைய வீடியோவில் மீட் பண்ணியிருந்தோம். ஸோ விழுப்புரத்துக்கு நியூ என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கே கொடுத்த அதே ஒரு சப்போர்ட்டை இந்த பிரான்ச்சுக்கு கொடுங்க நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதேமாரி ப்ரைஸ் வைஸ்லையும் சரி இவங்க நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி தருவாங்க. கொடுப்பீங்கல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
<laughs> ஓகேவா? சரி ப்ரோ, என்னென்ன மேட்ரு போயிட்டு இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராடு செட்டு நம்ம பாண்டிச்சேரியிலே பார்த்துருப்பீங்க.
போயிட்டு இருக்குது. ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 12,900 ரூபாய். Full set 3+1 1 1 வந்து மொத்தம் 5 சீட்டு.
okay Okay fine.
இதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரேட்டு கம்மி.
ம்
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 10,900 தான்.
ஓகே ஆ
3+1 1. இதுவும் 5 பேர் உட்கார சீட் கெப்பாசிட்டி தான்.
ஓகே
இது நம்ம வெறும் 10,900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Super bro.
இந்த ஜூலா பார்த்தீங்கன்னா நம்ம 6,000 கொடுக்குறோம் ஃபுல் செட்டோட.
ஜூலா ஆ
இந்த ஜூலா மட்டும் வேணும் எனக்கு சீலிங் ஃபேனில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறாங்கன்னா ஜஸ்ட்டு 3,000 கொடுத்தாலே போதும்.
ஆ ஓகே ப்ரோ.
உங்களுக்கு அது குஷனு, ஸ்ப்ரிங்கு, ஆஸ் யூஷுவல் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஆ ஓகே
சைக்கிள் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் இருக்கிறது எல்லாமே 5,000லேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
இந்த சைடில் கிட்ஸு சைக்கிள் பார்த்தீங்கன்னா 2,500, 2,800லேருந்து ஸ்டார்டிங் நமக்கு. அதுலேருந்து சைஸ் வாரியாக ரேட்டு வரும்.
okay. So 5000 cycle start ஆகுது.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெளி மார்க்கெட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் வந்து 7,000, 6,500, ஒரு 1,500 ரூவா 2,000 ரூவா நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக வாங்கிக்கலாம். இது ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு நீங்கள் கார்பெண்டர் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
யூஸ்வலாக அதே ஒரு ஊஞ்சல் இருக்குதுல்ல.
இந்த ஊஞ்சலோட ரேட் பார்த்தீங்கன்னா 25,800.
ஓகே
நம்ம இப்போ ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. அதுதான் சொல்கிறோமே, நம்ம இதெல்லாம் வந்து ஷேக்கிங் ஆகிற பொருள். இதெல்லாம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் தான் பண்ணுறோம். இது வந்து டீ கூட்டில் நிரூபிச்சிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
ஆனால் full and full teak wood.
okay
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கிஷியான்ற கேரளா வுட்டில் வரது இது.
ஆ
இதெல்லாம் அதுமாதிரி உள்ள இதுலேயே 3+1 1ல் ஃபுல் செட்டு இருக்குது. நம்ம அதை காட்டலாம், டீ கூட்டில் உள்ளே போய் பார்க்கலாம் அதை.
ஓகே
இப்போ இதில் நம்ம லேடர்னால் பண்ணிகிட்ருக்கோம். லேடர்னால் பார்த்தீங்கன்னா லேடர்னால் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டெப்பு 3 ஸ்டெப் இருக்குது. இது 2,500லேருந்து ஸ்டார்டிங். இது இது 100% அலுமினியம் தான் இது.
ஓகே ஓகே. சரி, அடுத்தது என்ன உள்ள போனோடனே டிவி தான் இருக்கும். டிவி பற்றி சொல்லுங்க, என்ன பிரைஸ் வைஸ் போயிட்டு?
இங்கே இப்போ டிவி பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ம்.
32 இன்ச்சு டிவி இது பார்த்தீங்கன்னா 7800 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. ஓகே.
உங்கள் சேனலில் பார்த்துட்டு வந்தால் 7500 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நோட்டீஸ் ஃபுல்லாக 7500 தான் போட்டிருக்கோம். இப்போத்துக்கு இந்த 1 மந்த் ஃபுல்லாக 7500 தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன 24 இன்ச்சு இருக்குது.
சூப்பர். ஆ.
இப்போ முன்ன பார்த்தது வந்து நம்ம 32 இன்ச்சு, இது 24 இன்ச்சு.
ஆ.
24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 6500 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதே வந்து 40 இன்ச்சு கொடுக்குறோம், 13,500 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
இதே 43 இன்ச்சு 4K. இதை வந்து யூடியூப்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
இதில் வந்து 100% 4Kல தான் ஓடும்.
ஆ.
இது நீங்கள் இங்கேருந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே.
அது இல்லாமல் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம், 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம் நம்ம.
ஆ.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் 4Kல தான் ஒர்க் ஆகும் அது.
Okay bro.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அதிலே வந்து 2K, இது வந்து 4K கிடையாது, 43 இன்ச்சு.
ஆ. ஆ.
இது வந்து உங்களுக்கு ரேட்டு 15,500 ரூவா வரும் உங்களுக்கு.
Super bro. சரி.
சீசன் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ நம்ம ஏர் கூலர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகே.
இது வந்து சௌபாகியில் வந்து 2800 ரூவா, 2850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் சௌபாகியில் லிட்டர்ஸ் நிறைய லிட்டர்ஸ் இருக்குது.
ஆ.
நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்கலாம்.
ஓகே. டிவி ராஜ்.
அதாவது டிவி நம்ம பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் ஃப்ரெஷ் ஸ்டாக்கில் வந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூவா சொன்னோம் இல்லையா, டிவி இப்படி தான் வரும் உங்களுக்கு. 7500 ரூவா 1 இயர் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி வரும். என்னடா சர்வீஸ் வாரண்டி முடிஞ்சவொடனே எங்கடா போகிறது, அவாய் பிராண்டு நம்ம கேள்விப்படாத பிராண்டு அப்படின்னு நினைக்காதீங்க. சார் இது நம்மகிட்ட ஸ்பெஷலாக என்னென்னா சர்வீஸ் தான்.
ஓகே.
நீங்கள் 2-3 வருஷம் கழிச்சு முடிஞ்சிருச்சு, சர்வீஸ் முடிஞ்சிட்டு எங்கே போகணும்னு கேட்டால் எங்கேயுமே போகிறதில்ல. நேராக சிட்டி பஸார் வாங்க, நம்மகிட்ட டிவி கொடுங்க, நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். என்னவோ அது ரேட்டு, டிவி ரேட்டே நம்ம 7500 ரூவா தான் கொடுக்குறோம். அப்போ சர்வீஸ் அவ்வளோ அதிகமாக போட போகிறோம். ஜஸ்ட் ஒரு 1000 1500 பேனல் மட்டும் ஒன்றும் ஆகலைன்னா பிரச்சனையே இல்லை. 1500க்குள்ளே தான் வரும் நம்ம அதிகபட்சமே.
ஓகே. ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்ஜி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் பட்டி பேக் தான். எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து டென்ட்டு கிராட்ச் அந்த மாதிரி இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டி பேக் தான் இறக்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட நம்மளோட நம்மகிட்ட ஒரு 1000 ருபி 1500 கம்மியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,500. இப்போ 10,000 நமக்கு ஸ்டாக் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு அவைலபிள் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் வந்துடும் நமக்கு 10,000. இந்த சோஃபானா பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே பார்த்தோம் இல்லையா, எல்லாம் அக்கீஷா சோஃபா. இது எல்லாமே டீ குட் சோஃபா.
ம்.
இது ரேட் பார்த்தீங்கன்னா வித் குஷன், நல்லா தெரிஞ்சுங்க.
ம்.
இது வந்து வித் குஷனோட ஃப்ரீ குஷன் வருது. இது 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
Okay.
இது வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் நம்ம இதுக்கு.
Super bro. Okay.
அதுக்கடுத்து லைஃப் டைம் ஃபுல்லாக சர்வீஸ் வாரண்டி இருக்குது உங்களுக்கு.
Okay.
எதாவது ஆயிடுச்சுன்னா நேராக சிட்டி பஸாரில் வந்து ஒரு ஃபோன் அடிங்க, நேராக நம்ம ஆள் அமுச்சு விட்ருவோம். ஒரு 2 வருஷம் கழிச்சு போனால் ஜஸ்ட் ஒரு 1500 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுக்கு சர்வீஸே வரும்.
ஓகே.
அதுக்கடுத்து அது மோஸ்ட் ஆஃப் ஆகாது. டீ கூட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி தான். அது எதுவுமே ஆகிற பொருளே கிடையாது. இது வந்து ரொம்ப ஃபேமஸான செட், நம்மகிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. இது பேர் வைஷாலின்னு சொல்லுவோம்.
ம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
டீ கூட்டு கார்பெண்டர் கூட்டணும் செக் பண்ணி எடுத்துங்க. நம்ம டீ கூட்டுன்னு வாயில சொல்கிறது இல்லை, இப்போ வெளியே காமிச்சோம் அக்கீஷான்னு சொன்னோம். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது 21,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வித் குஷனோட பண்ணிட்டு இருக்கோம். இது ரப்பர் வுட் சோஃபா. இது இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அந்த கிளாஸாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த கச்சா முச்சா அந்த கேர்விங் கீவிங்னா பிடிக்கல, எனக்கு டீசெண்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சோஃபாவோட rate cushion without cushion, cushion இல்லாமல் மட்டும் நம்ம 19 16,500 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
சாரி 18,500 கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய வெரைட்டி இது 16 17 நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து 3 சீட்டர் வித் குஷனோட 13,800 கொடுத்துட்ருக்கோம்.
super bro.
With cushion 3 நல்லா கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக காட்டுங்க. இதை வந்து நல்லா விசிபிளாக காட்டுங்க, மக்களுக்கு அப்போ தான் தெரியும். இது பார்த்தீங்கன்னா 7500 தான் கொடுத்துருக்கோம் ரெக்ஸின். இதெல்லாம் 10,000 வெளியே மக்கள்கிட்ட விற்றுட்டுருக்கு. இதே விழுப்புரம் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா இதெல்லாம் வந்து 20 ரூபா 22 ரூபா கம்மியாக உங்களால் வாங்கவே முடியாது. வித் குஷன் நம்ம வந்து குஷன் ஃப்ரீயாக கொடுக்குறோன்றதால உங்களுக்கு வந்து சாதா தர்மகோல் வச்சு 100 ரூபா புடவை துணி போட்டு சுற்றி கொடுக்குறது இல்லை. இதெல்லாம் மோல்டட் குஷன். உங்களுக்கு long last வரும்.
Okay
நம்ம காருக்குனா யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த குஷனில் தான் வருது. இது உங்களுக்கு நல்லாவே வரும்.
AC.
AC பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வைபர் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் வரும். வெறும் 30,000 ரூபா தான். ஒன்றரை டன். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே உங்களால் வாங்க முடியாது.
Okay
இப்போது நம்ம சிட்டி பஸாரில் ஓப்பனிங் டேட்டுன்றதால ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். மார்ஜினே இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம் சொல்லப்போனால். அது வந்து ஓப்பனிங்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க.
ஓகே. Cooker.
Cooker நம்ம பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
Ah
இதோட லிட்டர் பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் கொடுத்துருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ah
உங்களுக்கு பாத்ரூம் செட்டு வெறும் 590 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு டப்பு வரும், ஒரு டஸ்ட்பின் டப்பு வரும், ஒரு வாளி வரும், ஒரு சிட்டிங் சேர் வரும், ஒரு மக்கு வரும், ஒரு சோப்பு டப்பா வரும். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 590 ரூபா தான். ஆனால் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500க்கு மேலே இருக்கும். எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபிலிப்ஸில் வந்து நம்ம ஸ்பீக்கர் கொடுக்குறோம் 1300 ரூபா.
okay.
இதோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் 2000க்கு மேலே தான் வரும்.
சரி, பாண்டியில் இஎம்ஐ கொண்டு வந்தீங்க, இங்கே இஎம்ஐ எப்படி?
கண்டிப்பாக இன்னும் 2-3 நாளில் இஎம்ஐ வந்துடும்.
ஓகே.
இப்போதைக்கு அந்த இஎம்ஐ ப்ராசஸ்லாம் நடந்துகிட்ருக்கு.
ஆ
எல்லாமே வந்துடும். கார்டு ஃபெசிலிட்டி, உங்களுக்கு இஎம்ஐ, கிரெடிட் கார்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம இங்கே வந்து உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். நீங்கள் இதை வந்துட்டு ஏமாறுற விஷயமே இருக்காது. அதேமாதிரி ரேட்டு நம்ம வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணிங்க, ஃபோட்டோ எடுத்துங்க, எல்லா கடையிலும் வித்து கம்பேர் பண்ணிடலாம். சில பேர் சொல்லுவாங்க ஃபோட்டோ எடுக்காதீங்க, கொட்டேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா. எங்கிட்ட எல்லா கொட்டேஷனும் இருக்குது, ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நம்ம கம்மியாக கொடுக்குறோன்னு. எதனால் நம்மளால் கம்மியாக கொடுக்க முடியுதுன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங், ஓகேவா? பாதி பொருள் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், பாதி பொருள் வெளியே வாங்கி விற்கிறோம். அந்த வெளியே வாங்கி விற்கிறத வந்து கரெக்டான இடத்துல கரெக்டான ஆளுகிட்ட வாங்கி நம்ம விற்கிறதால, அது இல்லாமல் மெயினாக வந்து சில பேர் 100% ப்ராஃபிட் வைப்பாங்க.
ஓகே
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ஒரு சோஃபா வருது, அது 20,000 விற்பாங்க. டிரான்ஸ்போர்ட்டு 2,000 போனால் 8,000 லாபம் வைப்பாங்க. நாங்கள் வைக்கிற லாபமே 1,500 ரூபா தான்.
ஓகே
ஓப்பனாக சொல்லிடுறோம், அவ்வளோதான். அதனால தான் நம்மளால் இவ்வளோ கம்மியாக கொடுக்குமா. அதனால தரமற்ற பொருள்லாம் கிடையாது. எங்கள் லாபத்தை நம்ம கம்மி பண்ணிக்கிறோம், அதனால நம்மளால் மக்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியும். இது வந்து கம்மியாக கொடுக்கறதால சந்தேகப்படுற ஒரு விஷயமே இல்லை. நம்ம கம்மியாக கொடுக்கறது காரணம்னா என் லாபத்தை நான் கம்மி பண்ணிக்கிறேன். வெளி மார்க்கெட்டுக்காக நம்மகிட்ட எதாவது நம்மளால் பண்ண முடியும். எல்லா ப்ராடக்ட்டும் genuine product, original product, warranty product, உங்களுக்கு ஃபர்னிச்சர்லேருந்து ஓன் மேனுஃபேக்சரிங் வித் வாரண்டி கொடுக்குறோம். எல்லாமே உங்களுக்கு கிளியராக வந்துடும். பட் நம்ம கொடுக்குறது என்னென்னா கம்மி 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 ரேட்டு கம்மி, பிராண்டடு, தரமான பொருள், இது மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அப்புறம் நான் யூஸ்வலாக ஏசி பார்த்தோம், அதே டிக்டோ இப்போ வெயில் காலம் ஃபேன் தான்.
ஃபேன் பார்த்தீங்கன்னா வீகார்ட்னா வித் வாரண்டியோட கொடுக்குறோம் நம்ம.
ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம்னா ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்கும், ரொம்ப பவராக இருக்கும்.
ஆ
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1750 தான் வரும் உங்களுக்கு.
ஓகே
அதில் பஜாஜ் இருக்குது, பஜாஜ் எல்லாமே நம்மகிட்ட ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 1000, 1200, 900லேருந்தே கொடுத்துட்ருக்கோம் பிரதர். நம்மகிட்ட ஸ்டாக் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
ஓகே. ம்
ஸ்டாக் இல்லைன்னா வெயிட் பண்ண வச்சு வர வச்சு கொடுத்துருவோம், அது பிரச்சனை கிடையாது.
ஓகே. மிச்சல்.
இந்த ஹாட் பாக்ஸ்னால் பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இதில் சைஸ் வேறு டிஃப்ரெண்ட் இருக்குது நிறையாவே. இதில் ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா 540 ரூபாய்க்கு ஹாட் பாக்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
அயன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ரூபாயில் இருந்தது. இந்த கிராம்டன் வித் வாரண்டியோட உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா வரும். நம்ம 550 ரூபா சொன்னது இதுதான். உங்களுக்கு வந்து நல்லா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸே பண்ணலாம். இது 850 ரூபாய்க்கு வரும்.
ஓகே.
இதெல்லாம் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் 1500, 1600 மேலே தான் வரும் உங்களுக்கு.
Super super super.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் இருக்குது, அடுத்தது சாப்பர் இருக்குது, உங்களுக்கு வாட்டர் பாட்டில் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து 6 pieces of Milton water bottle வரும்.
ஆ
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 தான் கொடுத்துட்ருக்கோம்.
6 பீஸ் சேர்த்து.
6 பீசஸ் சேர்த்து நம்ம 200. இதே வந்து நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா மில்டன் இருக்காது. இது வந்து இதே மாடலில் காப்பி பண்ணியிருப்பாங்க. அதுவே உங்களுக்கு 200 விற்றுட்டு இருப்பாங்க. 200, 180 அந்த ரேஞ்ச் விற்றுட்டு இருப்பாங்க. நம்ம பிராண்டட் கொடுக்குறோம், வித் வாரண்டியோட கொடுக்குறோம். அதுவுமே நம்ம சேர்னா சொல்லியிருந்தோம் இல்லையா, சேர்னா நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு வந்தால் கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
வேறு பீஸ் டு பீஸே கொடுத்துருவோம், வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் ஒரு லெக்கை வாஷ்டையும் நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, நம்ம சிட்டி பஸ்ஸில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா வேறு பீஸ் கொடுத்துருவோம். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு வருது, நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான்.
Super bro.